அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது அப்படின்னு சொல்லி முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த அவங்களுடைய எதிர்பார்ப்பு, அவங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கலாம் அப்படின்னா, அதில் ஒன்று முஸ்லீம் அல்லாதவர்களை காஃபிர்கள்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கலாம். இந்த காஃபிர் அப்படிங்கிற வார்த்தை ஏதோ இழிவானவர்கள், நாங்கள்லாம் முஸ்லீம், நீங்களாம் காஃபிர், அதாவது அந்த சொல்கிற வார்த்தையிலேயே காஃபிர்னா ஏதோ ஒரு மாதிரி ஒரு இழிவுபடுத்தக்கூடிய, நீங்கள் கீழ்த்தரமானவர்கள்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி ஒரு எண்ணம் சில முஸ்லீம்களுடைய பேச்சிலையும் இருக்குது. அறியாமையின் காரணமாக முஸ்லீம் இல்லாதவங்க அப்படி நினைக்கிறாங்க, எங்களை எல்லாம் காஃபிர்னு சொல்கிறீங்க. காஃபிர்னு என்ன அர்த்தம்? இழிவானவர்கள்னு அர்த்தமா? இல்லை, நிராகரிப்பவர்கள், ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். மூமின் அப்படின்னா, மூமின் அல்லது முஸ்லீம் அப்படின்னா, மூமின் சொன்னால் இறைவனை நம்பிக்கை கொண்டவர், முஸ்லீம் சொன்னால் இறைவனுக்கு அடிபணிந்தவர். இந்த மூமின் முஸ்லீம், இந்த மூமினுக்கு ஆப்போசிட்டான வார்த்தை, எதிர்ப்பதம் தான் காஃபிர். காஃபிர்னா நிராகரிக்கக்கூடியவர். அப்படி பார்த்தா இன்னைக்கு இருக்க முஸ்லீம் அல்லாத சகோதரர்களில் பல பேர், பெரும்பாலானவர்கள் காஃபிர்களே இல்லை. ஏன்னா ஒரு செய்தியை தெரிந்து கொண்டு அதுக்கப்புறம் நிராகரித்தா தான் அவங்க நிராகரிப்பவர்களாக ஆகுறாங்க. அறியாமையில் இருக்கிறாங்க, அவங்க ஜாகிலியத்தில் இருக்காங்க. ஜாகிலியத்தினா அறியாமை, ஜாகிலியத்தில் இருக்காங்க, அவ்வளோதானே தவிர காஃபிர் அப்படிங்கிறது எப்போ பொருந்தும்னா, ஒரு செய்தியை நம்ம சொல்லி, ஆமாம் நீங்கள் சொல்லிட்டீங்க, ஆனால் நான் இதை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு சொன்னால் தான் அவர் காஃபிர், நிராகரிக்கிறார்னு அர்த்தம். நாம் இஸ்லாத்தை பற்றிய செய்தியை இன்னும் முழுசாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கவே இல்லை, சொல்லவே இல்லை. இஸ்லாம் அப்படின்னா அது முழு மனித சமுதாயத்துக்கு சொந்தமானது, இது முஸ்லிம்களுக்கு மட்டும் உள்ளதில்லை, முழு மனித சமுதாயத்திற்கு சொந்தமானது. அல்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இறைவனை பற்றி அரபி வார்த்தையில் அல்லாஹ், அல் இலா, தி காடுன்னு அர்த்தம். இது முஸ்லிம்களுக்குள்ள கடவுள்னு சொல்லலை, அரபு நாட்டுக்குள்ள கடவுள்னு சொல்லலை, அரபு மொழியில் இருக்கே அல்லாங்கிற வார்த்தை. தமிழில் இறைவன், கடவுள், இந்த மாதிரி வார்த்தை அரபியில் அல்லாஹ், தி காட். இங்கிலீஷில் தி போட்டு சொல்கிறோம் இல்லையா, the sun, the moon, the earth, the God. அது மாதிரி அரபி வார்த்தை அல்லாஹ் அப்படின்னா தி காடுன்னு அர்த்தம், இறைவன், நம்ம எல்லோரையும் படைத்த இறைவன், அந்த ஒரே இறைவன். ஒன்னே ஒன்று இருக்கிறது தான் தி போட்டு சொல்லுவோம். இருக்கிறதுலே பெருசு தி ஹிமாலயாஸ் சொல்லுவோம், the sun, the moon, the earth. அது மாதிரி தி தாஜ், தாஜ்மஹால் சொல்லும்போது தி தாஜ்னு சொல்லும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறதுலே ஒன்றே ஒன்று, இருக்கிறதுலே பெருசு, இருக்கிறதுலே சிறந்தது, இதை சொல்லும்போது தான் அந்த சூப்பர்லேட்டிவ் டிகிரி சொல்லுவோம். அது போன்ற வார்த்தை தான் அல் அப்படிங்கிறது. அல்லுனா தி, தி காடுன்னு அர்த்தம். அல்லாஹ் அப்படின்னா தி காடுன்னு அர்த்தம். இது முஸ்லிம்கள்லேயே பல பேருக்கு தெரியலை, தெரியாது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அப்போ இவங்களுக்கே தெரியலன்னா அவங்க எப்படி மற்றவங்களுக்கு சொல்ல போகிறாங்க? இப்போ முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு அல்லான்னா நம்ம எல்லோரையும் படைத்த இறைவனுக்கான அரபி பெயர். தமிழில் இறைவனேன்னு கூப்பிட்டாலும் அவனை தான் போய் சேரும், கடவுளேன்னு சொன்னாலும் அவனை தான் போய் சேரும். அதனால் காஃபிர் அப்படின்னா நம்ம இந்த செய்தியை சொல்லி, அப்போ நம்ம உன்னை என்னையும் படைச்ச இறைவன் ஒருத்தன் தான், அவனை அரபி வார்த்தையில் அல்லான்னு சொல்கிறோம், தமிழில் இறைவனேன்னு சொன்னாலும் அவனை தான் குறிக்கும், கடவுளேன்னு சொன்னாலும் அவனை தான் குறிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி அவர் தெரிந்து கொண்டு இல்லை இல்லை நான் இதை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அவர் காஃபிர். அப்போ கூட நிராகரிக்கிறார், அவ்வளோதான். இதை ஏற்றுக்கொள்ளலை, நிராகரிக்கிறார், அவ்வளோதான். காஃபிர்னா ஒரு இழிவான வார்த்தையோ கேவலமான வார்த்தையோ அல்ல. கொள்கையை ஏற்றுக்கொண்டவர் மோமின், நம்பிக்கையாளர். அதுக்கு ஆப்போசிட் வந்து நிராகரிப்பாளர் காஃபிர். ஒருத்தர் காஃபிர் ஆகிறதும் ஆகாததும் அவருடைய விருப்பம். ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்வது நிராகரிக்கிறது அவருடைய விருப்பம். அவருக்கு இறைவனுக்கு உள்ள செய்தி. இப்போ நம்மளுடைய கடமை என்னன்னு சொன்னால், நம்ம கூட படித்தவங்க, நம்ம கூட வேலை செய்கிறவங்க, நம்ம கூட அண்டை வீட்டாக இருக்கவங்க, நம்மளோட வியாபார தொடர்பில் உள்ளவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்ம மேலே கடமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 ஆண்டுகள் இந்த செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் பாடுபட்டாங்க. அந்த இறுதி ஹஜ்ஜில் அவர் கூட 1 லட்சத்துக்கு அதிகமான சகாபாக்கள், நபி தோழர்கள் இருந்தாங்க. அவங்கள பார்த்து கேட்டாங்க, இந்த செய்தி இறைவனை பற்றிய செய்தி நான் உங்கள்கிட்ட முழுமையாக சமர்ப்பிச்சிட்டேனா? ஆமாம், நீங்கள் சமர்ப்பிச்சிட்டீங்கன்னு சான்று சொன்னாங்க. இறைவா நீயே சாட்சியாயிருன்னு சொல்லி இறைவனை சாட்சி வச்சு அந்த பிரசங்கத்தில் பேசினாங்க நபிகள் நாயகம். அதுபோல் நம்ம கூட தொடர்பில் உடைய பக்கத்து வீட்டுக்காரரு, நம்மளோட படித்தவர், நம்மளோட ஒன்றா வேலை செஞ்சவர், நம்மளோட வியாபாரத்தில் தொடர்பு இருக்கவர், இதுமாரி ஒவ்வொரு நபருக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 100 பேர் இருப்பாங்க இல்லையா? அந்த 100 பேருக்கு நாம் இந்த செய்தி, அப்பா உனக்கும் எனக்கும் படைச்ச இறைவன் ஒருத்தன் தான், உன்னையும் என்னையும் படைத்த இறைவன் ஒருத்தன் தான், நாம் எல்லோரும் ஆதி தாய் தந்தையர் ஆதாம் ஏவாளிலிருந்து தோன்றியவர்கள் தான், அதனால் நம்ம அவ்வளோ பேர் சகோதரர்கள். நமக்கு இடையில நிறத்தால் மொழியால் எதெல்லாம் வித்தியாசம் இருந்தாலும் கூட நாம் அனைவரும் சகோதரர்கள். ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்கன்னா அந்த 4 பேருக்கு இடையில கலரில் வித்தியாசம் இருக்குது, பேசக்கூடிய மொழியில் கூட சில நேரத்தில் வித்தியாசம் இருக்குது. அவர் வெளிநாடு போயிட்டு வந்தார் அல்லது வெளி மாநிலத்தில் இருந்துட்டு வந்தார், அவருக்கு ஹிந்தி தெரியுது அல்லது குஜராத்தி தெரியுது, வேறு ஏதோ ஒரு மொழி தெரியுது. இங்கே இந்த ஊரில் இருக்கிறவர் தமிழ் பேசுகிறாரு, இருந்தாலும் சகோதரர், அவர்கிட்ட எந்த பாகுபாடும் கிடையாது. இதே போல தான் உலகம் முழுவதிலேயும் பரவி வாழக்கூடிய 800 கோடி மக்களும் அவர்களுக்கு இடையில நிறத்தால், குலத்தால், மொழியால் எவ்வளவு வித்தியாசம் இருந்த போதிலும் அவ்வளவு பேரும் சகோதரர்கள். இந்த செய்தியை நம்ம சொல்லியிருக்கோமா? நம்மளோட தொடர்புடைய இந்த ஒரு 100 பேருக்கு, வேற யாருக்கும் வேணாம், உலகம் முழுவதுக்கும் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. நம்மளோட படித்தவங்க, நம்மளோட வேலை செய்கிறவங்க, நம்மளோட நமக்கு ஆசிரியராக இருந்தவங்க, நம்மளோட வியாபாரத்தில் தொடர்பில் இருந்தவங்க, நம்மளோட கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடியவங்க, இப்படிப்பட்ட ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை நம்ம சொன்னோமா? ஒவ்வொருத்தரும் நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. அவங்களுக்கு யாரும் நிர்பந்தப்படுத்த முடியாது, கட்டாயப்படுத்த முடியாது, கட்டாயப்படுத்தக்கூடாது. லா இக்ரா ஃபித்தீன், மார்க்கத்தில் நிர்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்கிறான். ஆனால் இந்த செய்தியை சொன்னீங்களா? நாளைக்கு மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது. அப்போ நம்ம எல்லோரையும் இறைவன் எழுப்பி கேள்வி கேட்பான். நம்முடைய அண்டை வீட்டாராக இருந்தவரே இவர் வரை தொழுதாரு, நோன்பு பிடிச்சாரு, எல்லாம் செஞ்சார், பிரியாணி செஞ்சார், சமைச்சாரு, எனக்கு கூட கொடுத்தாரு, ஆனால் உன்னை பற்றி ஒரு விஷயத்தையும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டா நாம் குற்றவாளியாக இருப்போம். இறைவன் நம்மளை காப்பாற்றணும். இந்த செய்தியை நாம் அனைவரும் சகோதரர்கள், நம் அனைவரையும் படைத்த இறைவன் ஒருவன் தான். நமக்கிடையில் எந்த விதமான உயர்வு தாழ்வும் கிடையாது. நாம் அனைவரும் சகோதரர்கள் என்ற செய்தியை உலகத்தார் அனைவருக்கும் சொல்வோம். இந்த காணொலி மூலமாக எவ்வளோ பேருக்கு போதோ போட்டோம். நான் மற்றபடி நம்முடைய பர்சனலாக தொடர்பில் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு நாம் சொல்லுவோம். சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. ஏற்பதும் மறுப்பதும் அவர்களுடைய உரிமை. அதனால் அப்படி மறுத்தாங்கன்னா அவர் காஃபிர். இதுவரை நம்ம எவ்வளோ பேருக்கு சொல்லியிருக்கோம், எவ்வளோ பேர் தெரிந்து கொண்டு மறுத்திருக்காங்க, நம்ம இன்னும் சொல்லவே இல்லை. அதனால் இந்த செய்தியை அவர்களுக்கு சேர்ப்போம். ஏற்பதும் மறுப்பதும் அவர்களுடைய பொறுப்பு, இறைவனுக்கும் அவர்களுக்கும் உள்ள கணக்கு. இதில் நம்முடைய பங்களிப்பு என்னன்னு சொன்னால் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது வரைக்கும் தான். செய்தியை சேர்ப்போம். நாம் அனைவரும் சகோதரர்கள் என்ற செய்தியை பரப்புவோம். உலகம் ஒரு குடும்பம் என்ற செய்தியை இந்த உலகம் முழுவதுக்கும் பரப்புவோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.